வணக்கம். அண்ணன் சீமான் வீட்டை முற்றுகையிட்ட திருமுருகன் காந்தி மற்றும் திகவினர் இன்னும் ஒரு 30 அமைப்புகள் கொண்ட குழுக்கள் பயங்கரமாக வந்துட்டாங்க. வந்து முகவரி தெரியாமலையா, இல்லை நடுங்கிட்டாங்களா, இல்லை முடியலையான்னு தெரியலை. போய் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸையும் சலூன் கடையையும் பீஸா கடையையும் போய் முற்றுகையிட்டுட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பசியினால் இருக்கலாம், பீஸா கட். இன்னொரு பக்கம் மேபி அவங்க ரொம்ப நாளாக சலூன் கடையில் போய் அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் மறந்துருக்கலாம், அதனால போனாங்களான்னு தெரில. இல்லை ரிலையன்ஸில் அனில் அம்பானியை எதிர்த்து, இல்லைன்னா அந்த கார்ப்பரேட்டுகளை எதிர்த்து போயிட்டாங்களான்னு தெரியலை. சீமான் வீட்டு முற்றுகை சலூன் முற்றுகையாக மாறி காமெடியாக முடிஞ்சிச்சு. அண்ணன் சொன்ன மாதிரி அவங்க கொஞ்சம் ஆக்ரோஷமாக சீரியஸாக தான் வந்தாங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வீட்டில் வந்து அது ஒரு பெரிய ஒரு பெருத்த நகைச்சுவையான நிகழ்வாகவும் ஒரு பொழுதுபோக்கான நிகழ்வாகவும் மாறி போச்சு. நல்லா வெளுத்து கட்டிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த திருமுருகன் காந்தி, இந்த தீகா பெரியாரிஸ்டுகள்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நாட்டில் அதிமுக ஆட்சியிலையும் சரி திமுக ஆட்சியிலையும் சரி எவ்வளவோ படுகொலைகள், பாலியல் வன்கொடுமைகள், சமூக ஆர்வலர்களை லாரி ஏற்று கொல்லுதல், அடித்தே கொல்லுதல்னு நித்தம் நித்தம் நமக்கு இரத்த கண்ணீர் வர அளவுக்கு உலகத்தில் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இவங்க இதுக்கெல்லாம் கொடி பிடிச்சாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இவங்க நல்லவங்களா இருந்திருந்தா, சமூக அக்கறை கொண்டவங்களா இருந்திருந்தா, இல்லை மக்கள் மீது ஒரு அதீத பற்று, இந்த மே 17 இயக்கம் வந்த புதுசுலலாம் அது மேலே எனக்கெல்லாம் ஒரு பயங்கர ஈர்ப்பு இருந்தது. ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு குழு வருது அப்படின்ட்டு அதுக்கு ஆதரவான நிலைப்பாடெல்லாம் நான் இருந்திருக்கேன். ஆனால் இவங்கெல்லாம் செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி அதிமுக ஆட்சியில் மட்டும் குய்யோ முய்யோன்னு கதறதும், திமுக ஆட்சினா அப்படியே அவங்களுக்கு வாலாட்டுறதையும் பார்க்கும்போது நமக்கு நியாயம்னா நியாயம்னு சொல்லணும். எந்த ஆட்சியாக இருந்தாலும் அந்த ஆட்சியோட வன்மங்களையும் அயோக்கியத்தனத்தையும் எதிர்த்து நிற்கிறவங்க தான் அது ஒரு சரியான இயக்கமாக இருக்க முடியும், இல்லை சரியான மாற்றுக் கட்சியாக இருக்க முடியுங்கிறது தான் நம்மளோட ஆணித்தரமான நம்பிக்கை. இப்போ இவங்க வந்து இதுக்கெல்லாம் இவங்கள தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கவே மாட்டாங்க, தேடினாலும் கிடைக்காதுங்கிற மாதிரி இந்த அமைப்புகள் எங்கே இருக்குன்னே தெரியாது அப்போல்லாம். ஆனால் இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த ஞானசேகரன் காரியமாகட்டும், இவங்க யாராவது குரல் கொடுத்துருப்பாங்க. அந்த முனைவர் சுந்தரவள்ளின்னு ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்க ஒரு பெண் தானே, அவங்க ஒரு பெண்ணா இதில் ஏதோ ஒரு முக்கிய பிரமுகர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க? இல்லை. முழுக்க முழுக்க நித்தம் நித்தம் தூங்கினாலும் முழிச்சாலும் பல் தேய்ச்சாலும் சாப்பிட்டாலும் சீமான் சீமான் சீமான். இன்னைக்கு அவரை எப்படி திட்டுறது, இன்னைக்கு அவரை வந்து எப்படி நம்ம வந்து பேசுறதுன்ட்டு முழுக்க முழுக்க மூளையை வந்து சீமான் அவர்களை ஆக்கிரமித்து ஆட்டி படைக்கிறதுனால இவங்களுக்கு நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய அயோக்கியத்தனங்கள், ரணப்படுகொலைகள், அந்த என்ன சொல்கிறது, ஒரு போர்க்களமான ஒரு சூழல் இருக்குது பாருங்கள். அதை பற்றின வேதனையெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்க வந்து டங்ஸ்டன் சுரங்கம் இதுக்கெல்லாம் ஏதாவது இப்படி போயிருப்பாங்களா? போயிருக்கவே மாட்டாங்க. அதை நான் சொன்ன மாதிரி நவீன அண்ணா ஹசாரே தான் இந்த திருமுருகன் காந்தி அவங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் சலூன் கடையை முற்றுகை போயிட்டுட்டு ரிலையன்ஸ் கடையை போய் சூழ்ந்து நின்றுட்டீங்க. நின்றுட்டு மைக்கை பிடிச்சி சீமான் உங்கள் வீட்டை முற்றுகையிட்டிருக்கோம், வெளியே வா வெளியே வா கோழையே வெளியே வா அப்படின்னா அது என்ன என்ன டிசைன்னு தெரியலை. நீங்கள் முற்றுகையிட்டது ஒரு சலூன் கடையை, அதுக்கப்புறம் என்னமோ வீட்டை முற்றுகையிட்ட மாதிரி சீமான் வா சீமான் வான்னா அவரும் உங்களை வந்து விவாதத்துக்கு தான் கூப்பிட்டாரு. வீட்டை முற்றுகையிடுங்க வாங்க ஒண்டி கொண்டி பார்ப்போம்லாம் அவர் சண்டைக்கு கூப்பிடல. இன்னும் ஒன்று, நீங்கள் முற்றுகையிட்டது சலூன் கடையில், அவர் சீமான் வா வானா அவருக்கு சலூன் கடையில் எந்த வேலையும் இல்லை. உங்களுக்கு வேலை இருந்துச்சு, நீங்கள் இறங்குனீங்க, முற்றுகையிட்டீங்க, சலூன் கடையை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு கூட வச்சுக்கலாம். அவருக்கு அந்த அவசியம் இல்லை அன்னைக்கு, அதனால அவர் வர வேண்டிய அவசியமும் இல்லை. எப்படியோ ரொம்ப காமெடியாக போச்சுன்னு வைங்களேன். எப்படி பாருங்களேன், வந்துட்டு அவர் பாட்டுக்கு நின்றுட்டு ஏதோ கையோ முய்யோன்னு கத்திட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இதுக்கு எதுக்கு இவ்வளவு பில்டப்பு அப்படின்னு தான் நமக்கு தோணுது. என்னப்பா ஜிம்முக்கு போகிறதுக்கு உனக்கு வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு வாங்கி தரணுமா? அட போப்பா, நீ சொல்கிறது வந்து அவ்வளோ விலையாக இருக்கா? ஜிம்முக்கு போய் நீ உன் உடலை வளர்க்குறதுக்கு எதுக்கு ப்ரோட்டீன் பவுடர் வாங்கணும்? எங்கள் ஒரு பெரிய ஊட்டச்சத்து நிபுணர் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை உனக்கு வச்சு தரேன். அதை நீ டெய்லி ஒரு அரை கிலோ உனக்கு கிண்டி தந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ சாப்பிட்டுட்டேன்னா உனக்கு வந்து அந்த ப்ரோட்டீன் பவுடர்லாம் கிடச்சிரும். நீ வந்து அனாவசியமாக காசெல்லாம் அவ்வளோ துட்டு கொடுத்தெல்லாம் ப்ரோட்டீன் பவுடர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன என்ன ஊட்டச்சத்துன்னு கேட்குறியா? உப்புமா. ஏன் அப்படி மூஞ்ச சுளிக்கிற? வாழ்க்கையில் தின்னதே கிடையாதா? சாப்பிட்ருக்கடா. ஒரு 5-7 வயசில் ஒரு நாள் அதிசயமாக நானும் வீட்டில் பண்ணேன். அது எங்கள் வீட்டில் பண்ணுவாங்க, அப்போவே நான் அதை சாப்பிட மாட்டேன். என்னை தவிர மற்றவங்களாம் சாப்பிடுவாங்கன்னு வைங்க. இத்தனைக்கும் இங்கே சென்னை மாதிரி இந்த அரசு இல்லங்களில் அரசு பள்ளிகளில் கொடுக்குற மாதிரி அல்வா கிண்டி கொடுக்குற மாதிரிலாம் எங்கள் அம்மா பண்ண மாட்டாங்க. அல்வா மாதிரியே கொடுப்பாங்க பாரு, அப்படியெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. அழகாக உதிரி உதிரியாக பூ பூவாக எங்கள் அம்மா உப்புமா செய்வாங்க. அதே நான் சாப்பிட மாட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் பழக்கலாமே, எல்லா வகையான உணவுகளும் சாப்பிட்டு பழகுங்களேன் அப்படின்னு ஒரு தடவை வச்சேன். நீங்கள் ரெண்டு பேருமே அதை அப்படி ஒரு வாய் வச்சுட்டு தூண் துப்பிட்டு இதெல்லாம் ஒரு சாப்பாடான்ட்டு போயிட்டீங்க. இதில் என்ன சுவை இருக்குன்னு என்ன டேஸ்ட் இருக்குன்னு இதை எங்களுக்கு வச்சு தந்தீங்கன்னு அந்த வயசில் கேட்டடா.
அது ஆனால் ஆரோக்கியமான உணவு, ஊட்டச்சத்து உணவுங்கிறத ஒரு ஊட்டச்சத்து நிபுணர் கண்டுபிடிச்சிருக்காங்க. டெய்லி அதுவும் பள்ளிக்கு முதல்வர் வந்து அதை போட்டதுனால அதாவது டெய்லி உப்புமா கிச்சடின்னு போட்டதுனால முதல்வர் மேலே அட்ராக்ட் ஆகி திமுகவிலேயே ஒருத்தங்க ஊட்டச்சத்து நிபுணர் சேர்ந்துருக்காங்க. அதெல்லாம் கிடையாது கிடையாது, அவங்க சொல்லிட்டாங்க, ஊட்டச்சத்து நிபுணர் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்கப்பா, உப்புமா வந்து ஒரு ஆரோக்கியமான, அதாவது ஊட்டச்சத்து நிறைந்த உணவுன்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு நான் அந்த பவுடர்லாம் துட்டு கொடுத்து வாங்கி தர முடியாது, டெய்லி அரை கிலோ பொல பொல பொலன்னு அழகாக கிண்டி தாரேன், நீ சாப்பிட்ற ஊட்டச்சத்தோடு நின்று உன் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற, சரியா? அதாவது சில விஷயங்களை பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்குது, காமெடியாக இருக்குது. அதாவது ஒருத்தர் ஒரு கட்சியில் சேர்கிறதுக்கு சொல்கிற காரணங்கள் பொருத்தமானதாக இருக்கணும். எப்படின்னா, அந்த ஊட்டச்சத்து நிபுணர் இப்போ வந்து நான் வந்து திமுகவில் வந்து மணல் கொள்ளை வந்து வருஷத்துக்கு 60,000 கோடி அடிக்கிறாங்க தெரியுமா, ஆனால் தப்பிச்சிடுறாங்க, அந்த திறமை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது நியாயம். அதே மாதிரி திமுகவில் தான் குடும்பத்துலேருந்தே யாராவது ஒருத்தர் வருவாங்கன்னு தெரிஞ்சால் போட்டு தள்ளிடுவாங்க, இல்லை அதுக்கு அழகாக காய் நகர்த்தி ஒதுக்கி தள்ளிடுவாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ராஜதந்திரம் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால அந்த சாணக்கியத்தனத்தில் அட்ராக்ட் ஆகி நான் இதில் சேர்ந்துட்டேன்னு சொன்னால் அது ஒரு வகையில் நியாயம்தான். இல்லை அதாவது டாஸ்மாக்குன்னு ஒன்று அறிமுகப்படுத்தி மக்களுக்கு சத்து டானிக்காக கொடுத்து அதை அவங்களே ஆலைகள் நடத்தி அவங்களே சாராயம் காய்ச்சி அவங்களே அரசு லீகலாக, அதாவது சட்டப்பூர்வமாக டாஸ்மாக்கில் விற்கிற அந்த ஒரு மனிதர்கள் மேல் கொண்ட நேயம் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால இதில் சேர்ந்தேன்னு சொன்னால் உண்மைதான் அது. அதில் நம்ம மறுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இல்லை என்ன சொல்கிறது, நீதிமன்றமே அதிர்ந்து போய் 1000 கோடி நீங்கள் பண்ணின ஊழலுக்கு தண்ட அபராதமாக 1000 கோடி கெட்டியே ஆகணும்னு ஒரு திமுக அமைச்சர் ஜெகத்ரட்சன் அவர்களுக்கு தண்டனையே கொடுத்துருக்கு தெரியுமா? அந்த ஊழல் திறமை எனக்கு பிடிச்சிருக்கு. திமுக முதல்ல இருந்து அடி வரைக்கும் செய்கின்ற ஒவ்வொரு ஊழல்தனமும் அந்த ஊழல்தனத்துலேருந்து தப்பிச்சு அவங்க வெளியில் வரக்கூடிய அந்த எஸ்கேபிசங்கிற திறமையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அதனால இதில் சேர்ந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் உண்மைதான். ஆனால் இவங்க என்ன காரணம் தெரியுமா சொல்கிறாங்க? அவங்க ஒரு ஊட்டச்சத்து நிபுணராம், அதனால் அவங்களுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து காலைதோறும் பசங்களுக்கு கொடுத்த உப்புமா கிச்சடி, உப்புமா கிச்சடி, உப்புமா கிச்சடி, இது ரெண்டும் வந்து அவங்களுக்கு ஊட்டச்சத்து உணவாக தெரிஞ்சதுனால அதில் மெய் சிலிர்த்து போய் வந்து அவங்க திமுகவில் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. உப்புமாவை ஊட்டச்சத்து அட்டவணையில் முதலாக கொண்டு வந்த பெருமை வந்து அந்த ஊட்டச்சத்து நிபுணரை தான் சாரும். நானும் மீம்ஸில் இருந்து அந்த சின்ன வயசில் பேப்பரில், கதை புக்கில் எல்லாத்துலேயும் இந்த கார்ட்டூன் போடுவாங்க இல்லையா, நகைச்சுவை கார்ட்டூன், அதில் எல்லாம் பார்க்கும்போது உப்புமாவை பற்றி கிண்டல் அடிக்காத கணவன் கிடையாது. அப்படி தான் மீம்ஸு, அந்த டயலாக்கு, அந்த நகைச்சுவை, அந்த சிரிப்பு பகுதியே வரும். டெய்லி என் மனைவி வந்து உப்புமா வச்சே கொல்றான்னு வரும். இல்லைன்னா உப்புமாவை சாப்பிட்டுட்டேன்ப்பா வாயை திறக்க முடியலை, அதனால் இன்றைக்கி நான் மௌனம் விரதம், இப்படி எதில் என்னெல்லாமோ உப்புமாவை கிண்டல் அடித்து பொங்கலை கிண்டல் அடித்து கூட நிறைய இது வரும். ஆனால் இது ஒரு ஆரோக்கியமான ஊட்டச்சத்துன்னு கண்டுபிடிச்சிருக்கதை என்னால் ஜீரணிக்கவே முடியலைங்க. சும்மாவே எனக்கு உப்புமா சாப்பிடவும் பிடிக்காது, அது ஜீரணிக்கவும் செய்யாதா. இப்போ இவங்க சொன்னது இன்னும் ஜீரணிக்கவே முடியலை. அடுத்தது மகளிருக்கான உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்காங்களாம். மகளிர் மேலே ரொம்ப பற்று கொண்டவங்களாம். தெரியுமே, அண்ணா யூனிவர்சிட்டியில் அதாவது படித்து கொண்டு இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டிங்கிற ஒரு பெரிய ஒரு கல்லூரியில், பெயர் போன கல்லூரியில் படித்து கொண்டிருந்த படிக்கிற ஒரு இளம்பெண்ணை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திட்டு அதை யாருக்கோ விருந்தளிக்கவும், யாரோ ஒரு முக்கிய பிரமுகருக்கு விருந்தளிக்கவும் துடிச்ச அந்த திமுகவை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது வந்து இன்னைக்கு வரைக்கும் 3 வருஷமாக பள்ளிக்கூடத்தில் மர்ம மரணம் அடைஞ்ச தங்கை ஸ்ரீமதியின் மரணம், மகள் ஸ்ரீமதியின் மரணம், அந்த குற்றவாளிகள் இன்னும் வெளியில் ஜெகஜோதியாக நடமாடிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த அரசு எவ்வளோ முனைப்பு காட்டுச்சு, அரசு வக்கீல்கள் எப்படி நின்று வாதாடி நியாயத்தை வாங்கி கொடுத்து இப்போ குற்றவாளிகளை தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்கங்கிறதும் நமக்கு தெரியும். இப்படி பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு. அது இந்த 1000 ரூபாய் கொடுக்குறது பெரிய பாதுகாப்பான். ஏன் இந்த 1000 ரூபாய் வந்து முதல்வர் வீட்டில் உள்ள பெண்களுக்கு போதுமா? ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுட்டு அப்படியே உட்காந்துக்குவாங்களா? அந்த 1000 ரூபாயில் எல்லாத்தையும் சமாளிச்சிருவாங்களா? இது உரிமை தொகை இல்லை. எனக்கான உரிமை அப்போ 1000 ரூபாய் தானா? இந்த நாட்டில் வாழ்கிற பெண்ணான எனக்கு உரிமை வெறும் 1000 ரூபாய் தானா? அதுக்கு மேலெலாம் உங்களுக்கு, உங்கள் வீட்டுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு 1000 ரூபாய் எனக்கு, கோடிக்கணக்கான பணம் உங்கள் வீட்டுக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்கள் மருமகளுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் அமைச்சரின் குடும்பங்களுக்கு. கோடிகள் உங்களுக்கு, 1000 எங்களுக்கா? இது உரிமை தொகை இல்லைங்க. சரியா? நல்லா சொல்லப்போனால் எங்களை அந்த பிச்சைக்கார நிலைமையில தான் வச்சுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் மக்கள் கூட அதை சந்தோஷமாக பிச்சையை வாங்குறாங்க பார்த்தீங்களா? ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? தங்களை இன்னும் கையேந்துபவர்களாகவே வைத்திருக்கின்ற இந்த அரசை பார்த்து கோவப்படாமல், அதான் இந்த தனுஷ் ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, ஃப்ரீயாக கொடுத்தா நாங்கள் ஃபினாயிலே குடிப்போம் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்தா ஃபினாயிலே குடிக்கிறவங்க 1000 ரூபாயை விடுவீங்களா? உங்களுடைய சிந்தனைகள் அடுத்த ஆள்கிட்ட கையேந்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்னைக்கு மக்களுக்கு வருதோ அன்னைக்கு தான் சீர்திருத்தம் வரும், மாற்றம் வரும்.
மூணாவது, தான் திமுகவில் சேர்ந்ததுக்கு காரணம் வந்து அதாவது எல்லா மதத்திற்குமான அரசாக இது அவங்களுக்கு மனசில் பட்டுச்சான். அதாவது இந்து, கிறிஸ்தவ, முஸ்லீம் அப்படிங்கிற மூன்று மதத்துக்கும் பொதுவான ஒரு அரசாக இவங்களுக்கு தோணிச்சான். அந்த பொதுவான அரசோட லட்சணங்கள் எங்களுக்கு தெரியும். அந்த ஐயா கருணாநிதி அவங்க இருக்காங்களே, ஆர்எஸ்எஸோட கூட்டணி, அதாவது பாசகவோட கூட்டணி வைக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா கிறிஸ்தவத்தை கிண்டலடிப்பார். பரிசுத்தாவியில் இட்லி வேகுமா, கன்னியாஸ்திரிகள்லாம் கன்னியரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிறிஸ்தவத்தை என்ன செய்வார், கிண்டலடிப்பார். எப்போ பாசகவோட இந்துத்துவ கட்சிகளோட கூட்டணி வைக்கும்போது கிறிஸ்தவத்தை கிண்டல் அடிப்பார். அடுத்தது வந்து அந்த கூட்டணி முடிஞ்சு காங்கிரஸோட கூட்டணி வச்சுட்டாருன்னா இந்துக்கள் திருடன், அப்புறம் ராமர் எங்கே பொறியியல் கட்டட என்ன ஆமாம் ராமர் வந்து எந்த கல்லூரியில் படித்து அந்த பாலத்தை, ராமர் பாலத்தை கட்டினாரு அப்படின்னு கிண்டல் அடிப்பார். அதுக்கப்புறம் வந்து அவர்லேருந்து அவரோட மகன் வரைக்கும் தேர்தல் அறிக்கை எப்படி கொடுப்பாங்கன்னா, நாங்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர்கள் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்போ கூட சமீபத்தில் இந்த கடந்த தேர்தலில் கொடுத்த அறிக்கை தான் ஹைலைட்டு. எப்படின்னா, நாங்கள் வந்து இந்த இஸ்லாமிய அப்பாவி சிறை கைதிகளை வந்து விடுதலை செய்வோம் அப்படின்னு பொய் சொல்லி தான் வந்து அரசாட்சிக்கு வந்த பிறகு என்ன சொல்லிட்டாங்க, அவங்க வந்து இன்னும் அதே மனநிலையில தான் இருக்காங்க. அன்னைக்கு என்ன குற்ற மனநிலையில் இருந்தாங்களோ, என்ன குற்ற செயலில் ஈடுபடக்கூடிய மனநிலையில் இருந்தாங்களோ, சாக போகிற வயசில் கூட இப்போ அப்படி தான் இருக்காங்க. இவங்களை வெளியில் விட்டால் ஆபத்து அப்படின்னு மனு தாக்கல் பண்ணி அதை வந்து தடுத்தவங்களும் இவங்க தான். இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஸ்டான் சுவாமிங்கிற ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் பாசிச பாஜகவால் ஜெயிலில் அடைக்கப்பட்டு அங்கேயே உயிரும் விட்டார். ஏதாவது ஒரு அறிக்கை, ஏதாவது ஒரு அழுத்தம், ஏதாவது ஒரு 40 எம்பிக்கள் இங்கேருந்து தேர்வாகி போனாங்களே, ஏதாவது எங்கேயாவது இதை பற்றி நீங்கள் பேசி பேசி பார்த்துருக்கீங்களா? கிறிஸ்தவ மக்களே, திருப்பி திருப்பி திமுக தான் உங்களுக்கு பாதுகாவல்னு சொல்லி நம்பி ஏமாந்துட்டு இருக்கக்கூடிய என்னோட மார்க்கத்தை சார்ந்தவங்களுக்கு தான் நான் கேட்குறேன். ஸ்டான் சுவாமி அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவ போதகரை ஜெயிலில் வச்சுருந்தது பாசிச பாஜக. என்னைக்காவது இந்த திமுக அரசு அதை கண்டிச்சோ, இல்லைன்னா இங்கேருந்து நீங்கள் தேர்வு செய்து 40 கொத்தும் கொலையுமா அனுப்புறீங்களே எம்பிக்கள், எங்கேயாவது போய் டெல்லியில் அழுத்தம் கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி அவர் உயிரோடவே இல்லை, ஜெயிலே தன் வாழ்நாள் முழுக்க கழித்து இறந்தே போனார். அதனால் சொல்லப்பட்ட காரணங்கள் ரொம்ப அபத்தமாக இருக்குங்கிறது தான் உண்மை. இப்போ வந்து நம்ம ஒரு படம் பார்ப்போம். அந்த படத்தில் வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு ஹீரோ செய்யக்கூடிய அந்த அவருடைய ரோல் பிடிக்கும், அவருடைய கேரக்டர், அவர் படத்தில் அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளும் அவங்களுக்கு பிடிக்கும், கை தட்டுவாங்க, இது மாதிரி வாழணும், இது மாதிரி நடக்கணும், இது மாதிரி மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் அந்த ஒரு சிலர் அந்த கூட்டத்தில் ஒரு கூட்டம் மக்கள் வந்து வில்லனை விரும்புவாங்க, விரும்புகிற கூட்டமும் இருக்குது. கேட்டால் அது பாருங்களேன், அவன் அவ்வளவு அந்த பொண்ணை கெடுத்தாலும் லாஸ்ட்டில் வந்து பணம் கொடுத்து அனுப்பிட்டான் பாருங்க, அதில் நிற்கிறான் அவன் அப்படின்னு ஒரு சப்ப காரணம் கட்டி வில்லனை பிடிக்கிறதுக்கு காரணம் சொல்லுவாங்க தெரியுமா? அது மாதிரி தான் அந்த ஊட்டச்சத்து நிபுணர் சொன்னதும் இருக்குது. ஏன்னா நேர்மையானவர்களுக்கு அந்த நேர்மையான கேரக்டர் பிடிக்கும், அது போல் இருக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவாங்க, அந்த கேரக்டரை விரும்புவாங்க. அநீதியை விரும்புகிறவர்கள் இல்லை குறுக்கு வழியில் போகிறத விரும்புகிறவங்க, நாமளும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறவங்க வில்லனை தான் விரும்புவாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, இவரை இந்த நிபுணரோட அப்பா நடித்தது சின்னதில் வந்து மக்கள் என் பக்கம்னு ஒரு படம் பார்த்துருக்கேங்க. அப்போல்லாம் வந்து வீட்டில் டிவி கிடையாது. எங்களோட ஒரு சித்தப்பா வந்து வீடியோ வாடகைக்கு விடுவார், ஒரு டிவி வச்சு கேசட் போட்டு வாடகைக்கு விடுவார். அப்போ அந்த வாடகைக்கு விடும்போது நைஸாக எங்கள் அத்தை பசங்க எல்லாருமா கெஞ்சி கூத்தாடி ஒரு சில படங்களை வீட்டில் போட்டு எப்பாவது பார்ப்போம். அப்படி பார்த்தது தான் இந்த மக்கள் என் பக்கம். அதிலெல்லாம் அவர் வந்து அந்த அரசியல்வாதிகளை, எனக்கு முழு கதையும் இப்போ ஞாபகம் இல்லை, ஆனால் கொஞ்சம் ஞாபகம் வருது, என்னோடய சாராம்சம் என்னால் சொல்ல முடியும். அநீதியை தட்டி கேட்குற ஒரு சாதாரண மனுஷனாக, அதாவது அரசியல் வியாதியை தட்டி கேட்டு கடைசியில் வந்து மக்கள் வந்து எப்படி சத்யராஜ் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவரை வந்து ஒரு பெரிய தலைவனாக கொண்டு வராங்க, கடைசியில் மக்கள் பார்த்தியா என் பக்கம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிகிற மாதிரி முடியும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்து அப்படி புல்லரிச்சு போன நாள் உண்டு. சத்யராஜ் அவர்களை அவ்வளோ பிடிக்கும். அடுத்தது கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வால்டர் வெற்றிவேல். எப்பா அந்த காக்கி சட்டையை போட்டுட்டு அரசியல் வியாதிகளையும் சரி பெரிய பெரிய பணக்காரர்கள் செய்கிற அக்கப்போர்களை கண்டுபிடிச்சி கடைசியில் தான் தம்பியே குற்றவாளின்னு தெரிஞ்ச பிறகு கூட தூக்கி என்ன செய்வார், தண்டனை கொடுப்பாரா, சுட்டு கொள்வாரா, ஏதோ ஒன்று பண்ணுவார். இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ வாலிப வயசு வேறையா, கனவே எப்படி இருக்கும் தெரியுமா? கல்யாணம் பண்ணால் இது மாதிரி ஒரு நேர்மையான பெரிய அதிகாரியை கல்யாணம் பண்ணணும்ப்பா, உயிரே போனாலும் பரவாயில்ல, நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, இப்போ குடும்பத்தில் என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு நாள் வாழ்ந்தாலும் கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் இது மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரியோட மனைவியாக இருந்து சாகணும்ப்பா அப்படிங்கிற கனவெல்லாம் வந்துச்சு. ஆனால் இப்போ இவங்க உண்மையான வாழ்க்கையில், தங்களுடைய நிஜ வாழ்க்கையில் அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்சிகள், அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதைகளை பார்க்கும்போது அடடா என்ன நடிப்புடா சாமி, உலக நடிப்பு தான் அப்படின்ட்டு. இப்படி தான் அந்த எஸ்வி சேகர் அவர்களாகட்டும், இன்னும் ஒய்ஜி மகேந்திரன் இவங்களோட நடிப்பெல்லாம் பார்த்து ஒரு காலத்தில் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ஜாய் பண்ணதெல்லாம் உண்டு. அந்த காமெடியோடு சேர்ந்து ஒரு நீதியை பேசுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் சில படங்கள் வரும். அப்போல்லாம் நம்ம மெய் சிலுத்தது உண்டு. ஆனால் இவங்க வாழ்க்கையிலையும் நடிப்பாங்க, படத்துலேயும் நடிப்பாங்கங்கிறது தான் உண்மையான விஷயம். எப்படியோ ஊட்டச்சத்து நிபுணருக்கு ஆயக்கலைகள் 64ம் கற்று பெரிய நிபுணத்துவம் ஆகணும், எல்லாத்துலேயும் உருட்டு பொரட்டு அடித்து மாற்றுறது சுருட்டுறது இது எல்லாத்தையும் அவங்க நிபுணத்துவம் ஆகணும்னு நினச்சி உள்ளே போனாங்களான்னு தெரியலை. ஆனால் இவங்களுக்கெல்லாம் பகுத்தறிவு பகலவர்கள் வழிவந்தவர்கள்னு பேர் வேற. பகுத்து பார்க்குறாங்களா, பகிர்ந்து கொள்ளலான்னு பார்க்குறாங்களா என்ன ஒன்றும் எனக்கு தெரியலை. ரொம்ப சில காரியங்களை நினச்சி பார்க்கும்போது ச்சே இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்லாம் தோணுது.